இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரர் கேட்கிறாரு, பேர் தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் இஸ்லாத்தை ஏற்றவன். என் தந்தை வட்டி போன்ற அனாச்சாரங்களில் ஈடுபடுகிறார். நான் அவர்களின் வீட்டில் உணவு உண்ணலாமா? எனக்கு திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, அந்த பணத்தில் நான் திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் மார்க்கத்தில் அது ஒன்றும் குற்றம் இல்லை. உங்களுடைய தந்தை வந்து வட்டி வாங்குகிறார், வட்டியில் சம்பாதிக்கிறார் என்பதற்காக நீங்கள் குற்றவாளி ஆக மாட்டீர்கள். இது நம்மளா சொல்ற செய்தி இல்லை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தசிரு வாசிரத்தும் விஸ்ர உஹ்ரா, ஒருவரின் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார். வட்டி வாங்கினது வட்டி கொடுத்தது உங்க தகப்பனார் தானே தவிர நீங்க வட்டி வாங்கலை. நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் அவர்கிட்ட போய் பைசா வாங்குறேன், அவர் வாங்க ஆக்குன சாப்பாடை சாப்பிட்டோம்னா அந்த வட்டியை சாப்பிட்டதா அர்த்தமாயிரும். இல்லை, நீங்க அவரு அவரிடத்துல மகனாக சாப்பிடுகிறீர்கள், அன்பளிப்பாக வேறு கோணத்துல சாப்பிட்றீங்களே தவிர வட்டி பேசல உங்களுக்கு அவருக்கும் இடையில எந்த தொடர்பும் இல்லை. அவருக்கு வந்த வழி வேண்டுமானால் வட்டியா இருக்கலாம், அவரிடமிருந்து உங்களுக்கு வந்தது நீங்க யாரிடமிருந்து பெறுகிறீர்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள டீலிங் என்ன? அவர் உங்கள்கிட்ட நீங்க அவங்க பணம் கொடுத்து அது அவருக்கு வட்டியை கொடுத்து அப்படியா, அல்லது அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து அதுல ஒரு வட்டி பணம் அப்படி, அது இல்லை தானே. இது வேற ஒரு வகையில் ஒரு உறவு முறையில் பெறக்கூடிய பணம் தானே. அப்ப இதை போய் நீங்க வட்டின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருத்தருக்கு வட்டியா இருக்கிறது அவரிடமிருந்து இன்னொருத்தருக்கு மாறும்பொழுது கூலியாக மாறலாம், அன்பளிப்பாக மாறலாம், தர்மமாக மாறலாம், வேறு ஏதேனும் ஒன்றாக மாறலாம். வாங்குறவருக்கும் கொடுக்கிறவருக்கும் உள்ள நிலை என்ன? அப்ப நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து பெறுகிறீர்கள், சாப்பிடுகிறீர்கள் என்றால் அந்த சாப்பாடு வட்டி என்ற அடிப்படையில் வரவே வராது. அது மாதிரி வேதக்காரர்களுடைய உணவு உங்களுக்கு ஹலால் அப்படின்னு நல்லா சொல்றான், குரான்ல இருக்கிறது. வேதக்காரர்களுடைய அவங்க அவர்கள் சபிக்கப்பட்டதுக்கான காரணத்தை சொல்லும் பொழுது அல்லாவால் தடுக்கப்பட்ட வட்டியை அவர்கள் வாங்கி சாப்பிட்டதும் தான் அப்படிங்கிறான். அப்ப வட்டியை தொழிலாக கொண்டிருக்கிற ஒரு சமூகம் அவங்க கொடுக்கிற உணவு உங்களுக்கு ஹலால் நல்லா சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க அவங்க பிசினஸ் வட்டி, நீ அவங்கள்ட்ட இருந்து வட்டி வாங்கலை, நீ அவங்கள்ட்ட இருந்து உணவை வாங்குற, அன்பளிப்பை வாங்குற, தர்மத்தை வாங்குற, கூலியை வாங்குற, வேற ஏதோ ஒன்று வாங்குறியே தவிர உனக்கும் அவங்களுக்கும் இடையில வட்டி டீலிங் இல்லை. ஆனா அவங்களுக்கு அந்த பணம் எப்படி கிடைச்சிச்சு? வட்டி தான், ஹராமான வழியில தான். அவங்க ஹராமில் சம்பாதிச்சதுனால நீங்கள் அந்த ஹராமிலே பங்கெடுத்ததாக ஆகிவிடாது. அதனால அதில் நீங்கள் வந்து சங்கடப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த பணத்தை கொண்டு உங்களுக்கு வேறு ஏதேனும் திருமண செலவோ அல்லது தொழிலுக்கோ வேறு எந்த வகைக்கு செலவு செஞ்சாலும் உங்கள் ப உங்கள் மீது அந்த குற்றம் எழுதப்படாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.